சுங்குடி காட்டனில் நல்ல ஒரு நல்ல டார்க் ப்ளூவில் ஒரு டர்காய்ஸ் க்ரீன் மாதிரி பார்டரில் வந்திருக்கு. இது வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து நமக்கு வந்துருதுங்க இந்த சாரீக்கு. ஓவரால் சாரீ வந்து ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு, அழகாக. அடுத்தது இன்னொரு காட்டன் சாரீ தான். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்துடுதுங்க. பிளெயின் ப்ளவுஸ் இந்த மாதிரி வருது. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அதுலேயும் இன்னொரு கலர் இருக்குங்க. வயலட்லேயே நல்லா டார்க் வயலட் பார்டரோடு வந்திருக்கு. பாடி ஃபுல்லாக நல்லா லாவெண்டர் கலருங்க பாடி ஃபுல்லாக. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த சேம் அந்த பல்லு ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் பார்ட் வந்து இந்த மாதிரி வந்திருக்குங்க. அதுக்கு வந்து ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம வந்து வெறும் பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஜரி ஒர்க்கோட நமக்கு வந்திருக்கு. அடுத்து காட்டன் சாரீ இந்த மாதிரி பெரியவங்களும் கட்டிக்கலாம், சின்ன பொண்ணுங்களும் கட்டிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஒரு மஸ்டர்டில் ஒரு க்ரீன் ஷேடு வந்த மாதிரி சாரீ. இது பார்டர் பார்த்தீங்கன்னா செக்ஸில் அங்கங்கே புட்டாஸ் வந்திருக்கு. டெம்பிள் டிசைனோட வந்திருக்குங்க. சாரீ ஃபுல்லாக பிளெயினாக தான் வருது. பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் வருதுங்க. அடுத்து காட்டன் சாரீ வந்து க்ரீனில் நல்ல டார்க் ப்ளூ பார்டரில் வந்த மாதிரி இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக குட்டி குட்டி செக்ஸ் வந்திருக்கு. பல்லு இந்த மாதிரி வருதுங்க.
இது வந்து ப்ளவுஸ் வந்து ரன்னிங் தாங்க. நம்ம வந்து நல்லா டார்க் ப்ளூவில் டிசைனர் ப்ளவுஸ் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். காட்டனில் சாரீ ஃபுல்லாக அங்கங்கே அந்த புட்டாஸ் வந்துருக்கு. அழகான சாரீ. அடுத்து மங்களகிரி காட்டனில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்ல டார்க் வயலட் ஷேடில் சாரீங்க. வெர்டிக்கல் லைன்ஸ் வந்திருக்கு, தள்ளி தள்ளி வந்திருக்குங்க. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது, க்ரீனில் வருது பல்லு. பல்லு இந்த மாதிரி வருது. ப்ளவுஸ் பார்ட் வந்து க்ரீனில் வருதுங்க. இதுவும் ரொம்ப அழகான சாரீ. இதில் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you. ஏதாவதுனா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ஆவாரம் அட்டையர்ஸுங்கிற பேஜ் இருக்கும். அதில் வந்து டீட்டெயில்டாக நான் வந்து இந்த சாரியுடைய வீடியோ போடுவேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.